நெல்லையை சேர்ந்த ஒரு நபர் ஐந்து பவுன் தங்க செயினை நூடுல்ஸ் மாதிரி சாப்பிட்டிருக்காரு. யார் அவரு, என்ன நடந்தது, இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் விக்ரமசிங்கபுரத்தை சேர்ந்தவங்க தங்கம்மாள்னு ஒரு மூதாட்டி. இவங்களுக்கு எழுபத்தி ஒன்பது வயதாகுது. இவங்களுடைய கணவர் இறந்துட்டாங்க. அதனால இவங்களை இவங்க மகன் தான் பராமரிச்சுட்டு வராரு. இந்த நிலையில இந்த மூதாட்டிக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால பாளையங்கோட்டையில இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில இந்த மூதாட்டியை அனுமதிச்சிருக்காங்க. அந்த மருத்துவமனையில உள்நோயாளி பிரிவுல இவங்களுக்கு தனி அறையில சிகிச்சை மேற்கொண்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த மூதாட்டி அவங்களோட அறையில தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த அறைக்குள்ள மருத்துவமனை ஊழியர் ஒருவர் போயிருக்காரு. அந்த மூதாட்டியோட கழுத்துல இரண்டு தங்க செயினை போட்டு இருந்திருக்காங்க. இந்த நபரும் அந்த செயினை பார்த்துட்டு நைஸா அந்த பாட்டி கிட்ட போயிட்டு அவங்க கழுத்துல இருந்த ஐந்து பவுன் தங்க செயினை மட்டும் நைஸா அறுத்திருக்காங்க. உடனே அந்த பாட்டி கண் விழிச்சு ஐயோ திருடன் திருடன்னு கத்திருக்காங்க. உடனே அந்த திருடனும் நைஸா அந்த தங்க செயினை மட்டும் அறுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகிட்டாரு. இந்த பாட்டி கத்துனதுனால மருத்துவமனையில இருந்த ஊழியர்கள் பிற நோயாளிகள் எல்லாம் அந்த பாட்டியோட ரூமுக்கு வந்துட்டாங்க. உடனே அந்த திருடன் எங்க போனான்னு மருத்துவமனையில இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்த்திருக்காங்க. அப்ப அந்த திருடன் ஒரு கழிப்பறைக்குள்ள போயிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். இதை பார்த்த மருத்துவர்களும் பாளையங்கோட்டையில இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அந்த மருத்துவமனைக்கு வந்த போலீசாரும் கழிப்பறைக்கு வெளியே போயிட்டு நின்றுட்டு அந்த திருடன் கிட்ட நீ ஒழுங்கா வெளியே வந்துருன்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த திருடனும் முதல்ல வெளியே வர யோசிச்சிருக்கான். அதுக்கப்புறமா நம்ம வரலனா போலீசார் நம்மளை பிடிச்சு அடிச்சிருவாங்கன்னு பயந்த திருடனும் வெளியே வந்துட்டான். வெளியே வந்தவங்க கிட்ட போலீசார் தேடி பார்த்தப்ப அவன்கிட்ட செயினே இல்லை. போலீசாரும் அந்த செயினை என்ன பண்ண எங்கன்னு கேட்டப்ப அவன் நான் பயத்துல அந்த செயினை சாப்பிட்டுட்டேன், இப்ப எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட போலீசாரும் அதே மருத்துவமனையிலேயே அவனை அனுமதிச்சிருக்காங்க. டாக்டரும் அவனை சோதிச்சு பார்த்த அப்ப அவனோட வயித்துல தங்க செயின் இருக்கிறது தெரிய வந்தது. உடனே அந்த திருடனுக்கு இனிமா கொடுத்து பார்த்திருக்காங்க. ஆனா செயின் வெளியே வரல. இதனால திரும்பவும் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்ப அந்த தங்க செயின் அவனோட இரைப்பைக்குள்ள இருந்திருக்கு. இதனால எண்டோஸ்கோபிக் சிகிச்சை மூலியமா அந்த செயினை வெளியே எடுத்துட்டு வரலன்னு நினைச்ச போலீசாரும் அவனுடைய வயிற்றுக்குள்ள உள்நோக்கு கருவியா விட்டு இருக்காங்க. அந்த கருவி அவனோட இரைப்பைக்குள்ள போயிட்டு அந்த செயினை வெளியே எடுத்து வந்திருக்கு. உடனே அந்த போலீசார் அந்த செயினை அந்த மூதாட்டி கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இப்ப அந்த திருடன் மருத்துவமனையில தான் சிகிச்சை பெற்றுட்டு வரான். அவனுக்கு முழுசா குணமான உடனே அந்த திருடனை அரெஸ்ட் பண்ணுவோன்னு போலீசார் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில அந்த திருடனும் நான் முதல் முறையா இப்பதான் திருடுறதுக்கு முயற்சி பண்ண, ஆனா இந்த முறையை நான் மாட்டிக்கிட்டேன், என்னை விட்டுருங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அழுதுருக்கான். பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த திருடன் திருடனை சில மணி நேரத்திலேயே அகப்பட்டு இருக்கான். இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.